ஹாஸ்பிட்டல்ல சீதா கிட்ட அஞ்சு லட்ச ரூபா பணத்தை கொடுத்து பேங்க்ல போட சொல்றாங்க. இங்க ஆட்டோல சீதா வரும்போது பணத்தை ரவுடிங்கெல்லாம் திருடிட்டு போயிடுறாங்க. சீதா என்ன பண்ணன்னு தெரியாம அழுதுகிட்டு நின்னுட்டு இருக்காங்க. அப்ப மீனா வந்துட்டு என்னாச்சு சீதா, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது பணத்தை ரவுடிங்கெல்லாம் அடிச்சுட்டு போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு மீனா கிட்ட ரொம்ப வருத்தப்பட்டு சீதா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி நீ கவலைப்படாத, மாமா கிட்ட சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்றாங்க. இல்ல இல்ல நான் அவர்கிட்ட சொல்லிக்கிறேன், அவரே இதை பாத்துக்குவாரு அப்படின்னு சொல்லிட்டு சீதா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்ல இல்ல அவரும் கண்டுபிடிக்கட்டும், மாமாவும் கண்டுபிடிக்கட்டும், அஞ்சு லட்ச ரூபா பணம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து அஹ், முத்துக்கு கால் பண்றாங்க. இந்த பக்கம் சீதா அருணுக்கு கால் பண்றாங்க. இங்க முத்து எந்த இடத்துல க- இது க- பணம் காணாம போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரவுடிங்களை பாத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சீதா கிட்ட கேக்குறாங்க. ஆ பார்த்தேன். அப்பனா இங்கே சிசிடிவி கேமரா எதுவும் இருக்குதா, அவங்க யாருன்னு கண்டுபிடிச்சிடலாம். இங்கே சிசிடிவி கேமரா இருக்கான்னு சொல்லிட்டு சுற்றி முற்றி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. சிசிடிவி கேமராவும் இருக்குது. சிசிடிவி கேமரால யார் அந்த ரவுடிங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து பார்க்குறாங்க. பார்க்கும்போது இதெல்லாம் சிட்டியோட ஆட்கள் மாதிரி இருக்குது, இந்த சிட்டி தான் இதை வேலையை பண்ணியிருப்பான்னு நினைக்கிறேன், சிட்டி கிட்ட போனால் நம்ம வாங்கிடலாம் பணத்தை அப்படின்னு சொல்லிட்டு முத்து சிட்டி கிட்ட போகிறாங்க. போயிட்டு ஏய் சிட்டி இங்கே பாரு, சீதா கிட்ட இருந்து அஞ்சு லட்ச ரூபா பணத்தை உன் ஆட்கள் திருடி இருக்காங்க, அந்த பணம் இப்போ வேணும், அது ஹாஸ்பிட்டலுக்கு உண்டான பணம், அப்படி இருக்கும்போது அதை ஹாஸ்பிட்டலில் ஒப்படைக்கணும், நீ ஏன் மரியாதையை கொடு, இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே சிட்டி இருந்துட்டு ஓ ஓ இது உன்னுடைய பணம் தானா, உங்கள் வீட்டு ஆட்களோட தானா, அச்சச்சோ என் ஆளுக்கு தெரியாம தூக்கிட்டு வந்துட்டாங்க, அதுலேயும் ஒரு நல்லது தான் அப்படின்னு சொல்லிட்டு சிட்டி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சிட்டியோட ஆட்கள்லாம் அடிச்சு சிட்டியை அடிச்சு அந்த பணத்தை வாங்கிட்டு சீதாட்ட வந்து ஒப்படைக்கிறாங்க. உடனே முத்துக்கிட்ட சீதா மாமா நான் உங்களை தப்பாக பேசிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க மாமா, நான் அப்படிலாம் பேசியிருக்க கூடாது, என்னை மன்னிச்சிடுங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு சீதா சொல்கிறாங்க. உடனே மு- முத்து இருந்துட்டு இங்கே பாரு சீதா, நீ உன் வீட்டுக்காரரை விட்டு கொடுக்காம இருக்கிற, அதனால தான் இப்படி பண்ணிட்டேன், எனக்கு புரியுது சீதா, நான் எதையும் மனசில் வச்சுக்கல, நீ இப்போ போயிட்டு வேகமாக பேங்க்ல போய் பணத்தை கட்டு அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே சீதா இருந்துட்டு ரொம்ப thanks மாமா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த சீரியல் எப்படி நல்லா இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.